அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Kudumba Thalaivi. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரெகுலராக என்னுடைய ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட்டு மூணு வேளைக்கும் சமையல் செஞ்சு கொடுத்துட்ருந்தேன். கொஞ்சம் சமைக்க முடியல, இன்னைக்கு கொஞ்சம் சமைச்சு கொடுமான்னு கேட்டதுனால அவங்களுக்கு ரெகுலராக செஞ்சு கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் இடையில எனக்கு முடியாத போனதுனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை கட் பண்ணிவிட்டு மதியமும் நைட்டு கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு முடியலன்னு சொல்லிட்டு மறுபடியும் நைட்டு டிஃபனையும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டையும் கட் பண்ணிவிட்டு மதியத்துக்கு மாத்திரம் கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் சுத்தமாக டைம் முடியலன்னு சொல்லிட்டு டோட்டலாக நான் கட் பண்ணிட்டேன், என்னால் கொண்டு போய் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெகுலராக ஏதாவது monthly, yearly two times or ம சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸு ஏதாவது அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் எதுனா வரும்போது எனக்கு ரெகுலராக ஆர்டர் கொடுப்பாங்க. பத்து பேர் பதினஞ்சு பேர் அது மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க. இந்த தரம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் மாதா கொடியேற்றத்துக்காக எனக்கு ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கேட்டிருந்தாங்க, நான் செஞ்சு கொடுத்துருந்தேன். அதே போல் எனக்கு சாந்திக்கிட்டே சொல்லிடுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்டு. அவங்களுக்காக தான் இன்றைக்கி சமையல் செஞ்சேன். எல்லோரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, அகைன் அதே கதை தான். என்னால் இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், இன்றைக்கி அம்மா இல்லை, அதாவது அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாதனால நீனே சமைச்சிக்கிறியாம்மா அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நானே செஞ்சதுனால, அதுவும் டெலிவரியும் வந்து லெவன் தேர்ட்டிக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. நான் நாலு மணிக்கு எழுந்து கடகடன்னு காய்கறிலாம் அரிஞ்சு வச்சுட்டு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ லெவன் தேர்ட்டி ஆகிடுச்சு. நான் எல்லாமே சமையல் முடிச்சுட்டு பேக்கிங்லாம் பண்ணிட்டேன். இப்போ பேக் பண்ணதை எடுத்துகிட்டு நான் கிளம்ப போகிறேன். அதனால இன்றைக்கி சமையல் பண்ணதெல்லாம் எப்போதும் போல் பண்ணதெல்லாம் என்னால் காட்ட முடியல. பண்ணி முடிச்சுட்டு என்னென்ன செஞ்சேன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பேக் பண்ணியிருக்கிறதெல்லாம் காமிச்சிருக்கேன். இப்போ டெலிவரி கொடுத்துட்டு வந்தும் உங்ககிட்ட நான் எண்டு பற்றி பேசுகிறேன். இப்போ டைம் ஆகிடுச்சு, டெலிவரி கொடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ எட்டு பேருக்கு சாதம் வடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய், முருங்கைக்காய், சின்ன வெங்காயம் போட்ட சாம்பார். நல்லா அந்த நல்லா அந்த சாம்பார் பொடி கொதிக்கும் போது நம்ம போட்டு ஒரு ரெண்டு கொதி கொதிக்க விட்டு இறக்கணுன்னா சாம்பார் சூப்பர் வாசனையாக இருக்குங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், தக்காளி ரசம், இது வந்து வெண்டைக்காய் வெண்டைக்காய் புளிக்குழம்பு. நம்ம யாருக்கு ஆர்டர் செய்கிறோமோ அவங்களுடைய ஃபேவரட் குழம்பு இது. ஸோ அவங்களுக்காக கத்திரிக்காய் புளிக்குழம்பு, மோர், அப்பளம். அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா குடமிளகா துவையல். இதுவும் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அவங்களுக்காக ஸ்பெஷலாக செஞ்சேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொடி மாஸ், அதுக்கப்புறம் பீன்ஸ், கேரட், கோஸ், பச்சை பட்டாணி பொரியல். அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் அம்மாக்காக தான். பச்சரிசி, பைத்தம்பருப்பு, நெய் போட்டு முந்திரியும் தேங்காவும் வறுத்து போட்டிருக்கேன். ஸோ இது என்னென்னா பச்சரிசி பைத்தம்பருப்பு பால் பாயாசம். சூப்பராக இருக்குங்க இது. தண்ணியாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், திக்காக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அம்மாக்காக தான் இதுவும் ஸ்பெஷலாக செஞ்சேன். இப்போது எல்லாமே ரெடியாக சமைச்சு பாத்திரத்தோடு எடுத்து வச்சிட்டேன். இதை வந்து அவங்களுக்கு கொண்டு போகிற பாத்திரத்தில் இப்போ அள்ளி வச்சுட்டு அதையும் நான் காட்டுறேன். இப்போது எல்லாமே பேக் பண்ணி முடிச்சிட்டேன். சாதம், சாம்பார், காரக்குழம்பு, ரசம், அப்பளம், மோர், பாயாசம், துவையல், உருளைக்கிழங்கு வறுவல், பொரியல், இது எல்லாமே பேக் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இதை மூடி போட்டு பையில் வச்சு எடுத்துகிட்டு போகணும். ஒரே வாட்டி போக முடியுமா என்னன்னு தெரியல. நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் தான் இருக்குது அந்த அம்மா வீடு. அடிக்கிட்டு தான் தே பார்க்கணும், ரெண்டு வாட்டி போகிறதா ஒரே வாட்டி போகிறதான்னு பார்ப்போம். லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு டெலிவரி கேட்டாங்க. நான் லெவன் லெவன் ஓ கிளாக்லாம் முடிச்சிட்டேன். இன்றைக்கி என்ன ஒரே ஒரு கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா அதுதான் சர்ப்ரைஸ். இன்றைக்கி என்ன ஒரே ஒரு கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா அம்மா இல்லைங்க. அம்மா எப்போவுமே கூட இருப்பாங்க சமையல் பண்ணும்போது. இன்றைக்கி அம்மா கொஞ்சம் உடம்பு முடியாதனால அம்மா வரல. நீனே பண்ணிக்கிறியாம்மான்னு கேட்டாங்க. சரி ஓகே, கேசரி நீங்கள் செய்வீங்க, இன்றைக்கி நீங்கள் இல்லாதனால நான் பாயாசம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் பாயாசம் செஞ்சுட்டேன். ஸோ இப்போ கடகடன்னு டைம் ஆகிடுச்சு. நான் மூடி போட்டு பையில் எடுத்து வச்சிடுறேன். நான் பையில் எடுத்து வச்சிட்டேன். நான் எப்போவுமே சாப்பாடு கொண்டு போகிற இந்த பெரிய பையிலேயே எடுத்து வச்சுட்டேன். இதுலேயே சாதம், சாம்பார், பொரியல், ஊற்றுற ஐட்டம் எல்லாம் இதில் ஊற்றிக்காமல் இருக்கிற மாதிரி ஐட்டம் எல்லாம் இதில் எல்லாம் மூடி டைட்டாக போட்டுட்டு வண்டியில் முன்னாடி இதை வச்சுக்குவேன். இது வந்து கட்டைப்பையில் அப்பளம், பாயாசம், அப்புறம் துவையல், மோர், இதெல்லாம் நீட்டு டப்பாவாக இருந்ததுனால இது கட்டைப்பையில் வச்சுட்டேன். ஸோ இதை வந்து வண்டியில் சைடில் மாட்டிக்குவேன், இது முன்னாடி வச்சுக்குவேன். அவ்வளோதான், இதோட கிளம்புற வேலை தான். கொடுத்து முடிச்சுட்டு நான் வீடியோவில் வரேன்.
இதுதாங்க நான் டெலிவரி கொடுத்த அம்மா வீடு. கீழேயே வந்து மாதா இருப்பாங்க. மாதா பக்கத்துலேயே கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் அப்பா இருப்பாங்க. மேலே அம்மா பசங்க எல்லோரும் மேலே இருப்பாங்க. ஸோ கீழேயும் வீடு இருக்குது, மேலேயும் வீடு இருக்குது.
இது வந்து கீழே நல்லா ஃப்ளவர் டெக்கரேஷன் சூப்பராக வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருந்தது. இந்த பூக்கள்லாம் எப்படி கலர்ஃபுல்லாக பார்க்கும்போது மன நிறைவாக இருக்கோ, அதே போல் தான் மாதா தாய் எப்போதும் நம்ம கூட இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே செய்யணும்னு நானும் நினச்சிக்கிறேன். சூப்பராக மாலைலாம் அழகாக ரோஜாப்பூ மாலை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சாரீ வந்து மாதாக்கு கட்டியிருந்தாங்க. என்னோடய ஃப்ரெண்டு தான் கட்டியிருந்தாங்க. ரொம்ப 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 அழகாக நம்ம நேச்சுரலாக நம்ம கட்டியிருக்க மாதிரி அந்த அயனிங்லாம் வச்சு சூப்பராக கட்டியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மாதா தாயே எல்லாருக்கும் நீங்கள் துணையாக இருங்க.
இப்போது டெலிவரி கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் பெரிய வேலை இருக்குது. எப்போவுமே டெலிவரி கொடுத்துட்டு நான் வர்றதுக்குள்ளே அம்மா வந்து எல்லாமே ஏற கட்டி பக்காவாக தொடச்சி கிடச்சி க்ளீன் பண்ணி வச்சுடுவாங்க. ஆனால் இன்றைக்கி நானே சமைச்சு நானே டெலிவரியும் கொடுத்துட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். இப்போ என் பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே செஞ்சுட்டு அப்படி அப்படியே மூடி வச்சுட்டு போயிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் மீந்தது எல்லாத்தையும் சின்ன பாத்திரத்தில் அள்ளி போட்டு மத்தியானத்துக்கு நான் சாப்பிட்டுக்குவேன். பாப்பாவுக்கும் லஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே பேக் பண்ணணும். பார்த்திங்கன்னா இதில் சாப்பாடு இருக்குது. இதில் இது கொஞ்சம் தான் சாப்பாடு இருக்கும். இது எப்படியும் எங்களுக்கு மூணு பேருக்கு நைட்டுக்கு சாப்பிட சரியாக இருக்கும். சாதம் கூட மீறுங்க எங்கள் வீட்டில். ஆனால் இந்த சாம்பாரும் உருளைக்கிழங்கும் மாத்திரம் பார்த்திங்கன்னா சாம்பார் இதான் இருக்குது. அதை விட உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்கு டெய்லியுமே செஞ்சு கொடுத்தா கூட உருளைக்கிழங்கு பத்தாது. ஸோ உருளைக்கிழங்கு இதான் இருக்குது. அதுக்கப்புறம் இது கோஸ் பொரியல், இதுவும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ சாதம் மாத்திரம்தான் கூட வடித்தேன். எப்படியும் எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தர் பெங்களூரில் இருக்கார், முரளின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பொடி ஆர்டர் பண்ணியிருந்தார். இட்லி பொடி, கொள்ளு பொடி, முருங்கைக்கீரை பொடி ஈச் ஹாஃப் கேஜி பெங்களூருக்கு கொரியர் பண்ண சொல்லியிருந்தார். நான் இப்போ தான் வரும்போது டெலிவரி கொடுத்துட்டு வரும்போது முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்தேன். அதை க்ளீன் பண்ணிவிட்டு காய வைக்கணும். அது காயறதுக்குள்ளே எப்படியும் ஒரு ரெண்டு நாள் ஆகும். அதுக்குள்ளேயே எனக்கு இட்லி பொடியும் சுத்தமாக இல்லை. ஸோ இன்றைக்கி இட்லி பொடியும் கொள்ளு பொடியும் ரெடி பண்ணிடலாம். முருங்கைக்கீரை காஞ்ச பிறகு முருங்கைக்கீரை ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரையை வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இதெல்லாம் ஏற கட்டணும். அவ்வளோதான், இன்றைக்கி டெலிவரி முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது ஹோம் ஃபுட்ஸ் இந்த மாதிரி ஒரு இருபது பேர், முப்பது பேர், மினிமம் ஒரு ஐம்பது பேர் வரையும் நான் இப்போதைக்கு செஞ்சிட்ருக்கேன். யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா பக்கா ஹோம் ஃபுட்டுங்க. எந்த ஒரு எந்த கலவையும் நான் கலக்கிறது இல்லை. நம்ம வீட்டுக்கு எப்படி சமைப்போமோ அதை தான் அதை தான் நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். ஸோ அதனால் தைரியமாக யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் பார்க்கும்போது டைம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் ஹோம்மேட் ஃபுட்டும் பண்ணிகிட்ருக்கேன். ஹோம் ஹோம்மேடு இட்லி பொடி, கொள்ளு பொடி, முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, பச்சை பயிறு பொடி, இப்போதைக்கு பருப்பு பொடியும் ரெடி பண்ணிட்டேன். நெல்லிக்காய் பொடிக்கும் பூண்டு பொடிக்கும் நெல்லிக்காவை துருவி காய வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் ரெடி ஆயிடுச்சுன்னா நெல்லிக்காய் பொடியும் பூண்டு பொடியும் தயாராகிடும். நெக்ஸ்ட் வீக் நெல்லிக்காய் பொடியும் பூண்டு பொடியும் ரெடி ஆகிடும். யாருக்காவது தேவைப்பட்டால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வீடியோவோட லாஸ்ட்டில் கொடுக்குறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. Thank you.